ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், கொஞ்ச நாளாக பேச்சுவார் பேச்சுக்கள் அடிபடாமல் இருந்த ஒரு பிரச்சனை மீண்டும் இன்று ஒரு விளம்பரம் மூலமாக தலை தூக்கி இருக்குது. ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை பற்றி பேசியது எனக்கு நினைவு இருக்கு உங்களோட ஆரம்ப காலத்துல. ஏன்னா இடையில இடையில அப்பப்போ இந்த விளம்பரம் வருது. வாழ்வாதாரம் காத்திட ஸ்டெர்லைட் ஆலையை திறந்திடு, வேலை வாய்ப்பை உருவாக்கு, அரசாணை பிறப்பித்து ஸ்டெர்லைட் ஆலையை திறந்திடு, இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வேலைகளை இழந்திருக்கிறாங்க, நானூறு நானூறுக்கும் அதிகமான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, நாற்பது பெர்சன்ட் வருமானம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு விளம்பரம் தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு விளம்பரம் வந்திருக்குது. எப்படி பார்க்கிறீங்க சார்?
இத்த இத்தனை பேருக்கு வேலை போயிருக்குன்னு சொல்றாங்களே, எத்தனை பேருக்கு புற்றுநோய் வருகிற பாதிப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு அறிக்கை அந்த நேரத்துல கொடுத்தாங்களே, என்விரான்மெண்டல் பொல்யூஷன் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத காமிச்சாங்களே, அதெல்லாம் இவங்க கண்ணில் படலையா? கூலிக்கு மாரடிக்கிறவங்க எந்த
அதாவது சட்டம் சொல்லுங்க சார்.
கூலிக்கு மாரடிக்கிறவங்க கூலி கிடைச்சதுன்னா எதுக்கு வேணாலும் மாரடிப்பாங்க.
சட்டம் எதை எதையெல்லாம் செய்ய சொல்லுதோ அதையெல்லாம் செய்யாத நிறுவனங்களை பற்றி கவலை இல்லை. அவர்கள் வந்து வேலை வாய்ப்பை கொடுத்தார்கள்ங்கிறதுக்காக எதை வேண்டுமானாலும் தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு தியரியை முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதைத்தான் எல்லா தரப்புலையுமே அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கு. நேற்று கூட பேசணும், அந்த சாம்சங் அங்கீகாரம் வரும்போது எஸ்எஸ்எல்சி படித்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் யார் சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு அந்த போராட்டத்தின் போது பேசினாங்க. அப்படின்னா என்ன பொருள்? ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குறீங்கல்ல, அவங்க என்ன நட என்ன செய்தாலும் பொறுத்துக்கொள் அப்படிங்கிற பொருள் தான். அதே மாதிரி தான் இப்போ ஸ்டெர்லைட்டுனால என்ன பாதிப்பு வந்தாலும் தூத்துக்குடி பொறுத்துக்கொள்ளணும், இவங்க நானூறு நிறுவனங்கள் நானூறு எம்எஸ்எம்இ மட்டும் பிழைப்பார்கள் அப்படின்னு அர்த்தத்துல அந்த விளம்பரம் சொல்லுது.
ஆமா, ரொம்ப கீழ்த்தரம். இந்த மாதிரியான சிந்தனையே ரொம்ப கீழ்த்தரம்.
நவீன தமிழகத்தை உருவாக்கியது திராவிடம் அப்படின்னு நேற்று விழுப்புரத்துல சில திறப்பு விழாக்கள், சில அறிவிப்புகளோட முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. திராவிடம் தான் நவீன தமிழகத்தை உருவாக்கியது அப்படின்னு சொல்றாரு. முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி நினைவரங்கம், அப்புறம் இருபத்தோரு சமூக நீதி போராளிகள், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்கள்ல அதிமுக ஆட்சியில பா பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்கள்ல துப்பாக்கி சூட்டில் பலியான இருபத்தோரு சமூக சமூக நீதி போராளிகளுக்கு ஒரு மணிமண்டபம், இதையெல்லாம் மணிமண்டபத்திற்காக போராளிகள் மணிமண்டபத்தை திறந்து வைக்கிறாரு. வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இப்படி நடந்த விழால நவீன தமிழகத்தை உருவாக்கியது திராவிடம் அப்படின்னு சொல்றாரு. அந்த பணி இன்னும் தொடரும். திராவிடம் இருப்பதால் தான் நாட்டின் பிற பகுதிகளில் இருப்பது போன்ற ஆதிக்க சக்திகளால், பிற்போக்கு கும்பல்களால் இங்கு தலை தூக்க முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த முதல்ல பேசிய விளம்பரம் அப்படி தலை தூக்குகின்ற ஒரு சமாச்சாரமாகவும் தெரியுது.
ஆமா, தலைதூக்குவதற்கு தொடர்ந்து முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாகவும் தெரியுது. இவங்க திராவிட சிந்தனை அப்படின்னு சொல்றது மார்க்சியவாதிகள் வந்து கேரளா வந்து மார்க்சிய சிந்தனைன்னு சொல்லுவாங்க. என்ன சிந்தனைன்னா, ஜனநாயகத்தின் பலன்கள் அடிமட்டத்தில் இருப்பவர்களுக்கும் போய் சேர வேண்டும். இன் அதர் வேர்ட்ஸ், வாய்ப்புகள் எல்லோருக்கும் சமமாக அளிக்கப்பட வேண்டும். இதுதான் அடிப்படை. அப்படி சொல்லி பார்க்கும்போது நீதி கட்சியில துவங்கி அடுத்து திராவிடர் கழகம் வந்து பெரியார் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதையே கொள்கைகளை வந்து இவங்க வலியுறுத்தி, அதுக்கப்புறம் இது திராவிட சிந்தனைன்னு சொன்னா காமராஜரும் அந்த லெவல்ல திராவிட சிந்தனையோட தான் இருந்தார். இந்த படிப்பு அதெல்லாம் எல்லாருக்குமே படிப்பு, கல்வி வேலை வாய்ப்புகள் எல்லாருக்குமே, தொழிற்சாலைகள் வந்து இது சென்னையில மட்டும் இருக்கக்கூடாது, கன்னியாகுமரி வரைக்கும் போகணும், அங்கே உள்ளவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கணும், தொழில் முனைவோர், சிறு தொழில் முனைவோர், குறு தொழில் முனைவோர், இவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கணும். இப்படி சொல்லி பார்க்கும்போது அங்கே ஆரம்பிச்சது. கல்வி பள்ளிக்கூடங்களை அவர் திறந்தார் என்றால் கல்லூரிகளை பெருமளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் வந்து திறந்தார்கள். இது மாதிரி அந்த எந்த அவர் அவர் என்ன பேர் சொல்லி சொன்னாலும் அவங்க அவங்க கட்சியை சேர்ந்து அந்த பேரை சொல்லுவாங்க. பேரை சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. திராவிடத்தின் பெயரால் தான் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் கட்சிகள் இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்றன, திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த விதத்தில் அவர் வந்து திராவிட சிந்தனை சொல்றது ரொம்ப பொருத்தமானதுதான். அதுல எந்த விதமான அப்ஜெக்ஷன்.
காமராஜருடைய ஆட்சி காலத்தையும் கூட இந்த லிஸ்ட்ல சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு சார்.
ஆமா, நான் சொல்றேன் சேர்க்கலன்னு தான் சொல்றேன்.
ஆ பெரியாருடைய தேர்வு காமராசர் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
ஆமா, அதாவது காமராஜர் கொஞ்சம் இது தயங்கினார் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்வதற்கு அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். அதனால பெரியார் வந்து ஊக்குவித்தார் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கேன். அதே மாதிரி அவர் வரும்பொழுது அந்த குடியாத்தத்துல வந்து அவர் அவர் அந்நியார் ஒரு எம்எல்ஏ கிடையாது. சீஃப் மினிஸ்டர் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து எம்எல்ஏ பதவிக்கு போட்டி போட்டும் போது திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னாங்க, ஒரு பச்சை தமிழர் நம்முடைய காமராஜர், அவர் எதிர்த்து நாங்கள் போட்டியிட மாட்டோம்னு சொல்லி அவங்க வந்து அறிவிச்சாங்க. அந்த மாதிரிலாம் நடந்தது.
அதனால இந்த இந்த சிந்தனை வரும்போது ஏழை பங்காளன் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுவாங்க. ஏழைகளுக்கான வசதிகள் வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது திராவிட சித்தாந்தமாக, திராவிட சிந்தனையாக இருக்கும் என்றால் அதற்கு காமராஜரும் அந்த சிந்தனையோடு ஒத்துத்தான் போனார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
ஆனா திராவிடம் வெர்சஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு புது அடிப்படை இல்லாத ஒரு புதிய அரசியலை சிலர் முன்னெடுத்தாங்க. அதனால இவர் மீண்டும் முதலமைச்சர் பேசும்போது சொல்றாரு, திராவிடம் தான் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது, தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி பெற்று தந்தது, இட இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்று தந்தது, பெண் விடுதலைக்காக போராடியது, ஏராளமான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள், நூலகங்களை உருவாக்கியது அப்படின்னு ஒரு நவீன சமூகத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்தது திராவிடிய திராவிட கருத்தியல் தான் அப்படிங்கிறத
ஆமா, இப்ப இதுல வந்து ஆஹ் சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி பேசும்போது பல பேர் சொன்னாங்க, இவற்றிருந்து ஆஹ் ஆரம்பிச்சு ஆஹ் பல பேர் சொன்னாங்க அது வந்து திராவிட நாகரிகம்னு சொல்லி பல பேர் சொன்னாங்க.
வலி வலியுறுத்தி பேசுகிறார்.
இப்போ இந்த இரும்பின் தொன்மையை பத்தி பேசும்போது இவர் ரொம்ப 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 சிறப்பா என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டிலிருந்து தான் இரும்பின் இரும்பு யுகம் முதலில் தொடங்கியது. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் இரும்பின் பயன்பாட்டை பற்றி அறிந்து வைத்திருந்தார். ஏன்னா திராவிடர் என்ன சொன்னாரு, சொல்லியிருக்கலாம், ஏன்னா எல்லாருமே ஒரே இனம்தான். ஆனா அவர் சொன்னது என்ன சொன்னார், தமிழன் தானே சொன்னாரு. அப்ப என்ன மற்றவங்களுக்கு அது என்ன அப்செக்ஷன் இருக்க முடியும்?
சொன்னார். அது எங்களாலதான், நாங்க தமிழ் தமிழ்னு பேசுனதுனாலதான் தமிழ்னு சொன்னாரு, இல்லாட்டா அதை திராவிடத்தோட சேர்த்துட்டு போயிருப்பாருன்னு அவங்க சொல்றாங்க. அதாவது கோபுரத்துல இருக்கக்கூடிய கோபுர பொம்மைகள் தாங்கள் தான் கோபுரத்தை தாங்கி நிற்கிறோம் அப்படின்னு நினைப்ப நினைத்தால் எவ்வளவு பரிதாபத்திற்குரியதோ அந்த மாதிரி அனைத்து நிகழ்ச்சிகளும் தங்களால் தான் நடக்குது அப்படின்னு ஒரு மனக்கோட்டையில இருக்கிறாங்க சில இளைஞர்கள். அதனுடைய அரசியலாக அரசியலாகத்தான் அவர் வந்து இதை பேசியிருக்கிறாரோ அப்படின்னு ஒரு எண்ணமும் வருது.
முதல்ல இந்த தமிழன் தான் ஆள வேண்டும்னு சொல்றாங்கல்ல, அதாவது தமிழர் நலனை காக்கின்ற தமிழன் தான் ஆள வேண்டும் சொன்னா கூட என்னால புரிஞ்சுக்க முடியும். நம்ம ஆள்றது வந்து நம்முடைய நலனை காப்பவர்களாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் முக்கியம். தமிழுங்கிற பேர் சொல்லி யாரோ ஒருத்தர் தப்பான ஒருத்தர் வந்துட்டாரு, கொள்ளையடிக்கிற தவிர எதுவுமே எனக்கு தொழில் இல்லைன்னு சொல்லி உட்கார்ந்துகிட்டு இருக்காருன்னா அது நமக்கு நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்காது. அதனால இதுல வந்து தெளிவு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் நோக்கமாக இருந்தால் தனியாக கட்சி நடத்த வேண்டிய அவசியமே இல்லையே. தமிழர் தலைமையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு போயிருக்கலாமே. தமிழர்களில் தான் தான் அப்படிங்கிறது தானே அதுல மேலோங்கி வருது.
சில கேள்விகளுக்கு வந்து திரு சீமான் அவர்கள் இன்று விடையளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏற்கனவே பிரபாகரன் கூட வந்து அவர் பிரபாகரன் அவருக்கு ஷூட்டிங் சொல்லி கொடுத்தாரு, பிரபாகரனோட ஆமை சாப்பிட்டாரு அப்படிங்கெல்லாம் எல்லாருமே வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. பிரபாகரனோடு அவர் சந்தித்தார், பன்னிரெண்டு நிமிடங்கள் அந்த சந்திப்பு நீடித்தது அப்படிங்கிறத உண்மைன்னு சொல்லி சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு விஷயமும் அடிக்கடி சொல்லப்படுது, திரு சீமான் அவர்கள் தான் அதை தெளிவுபடுத்தணும். ஆஹ் இவருக்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சி வந்து சீபா ஆதித்தனார் ஆரம்பித்த கட்சி. அந்த நாம் தமிழர் அந்த பேட்டன்ட் வந்து இவருக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தது ஆடிட்டர் குருமூர்த்தின்னு சொல்லி அடிக்கடி சில பேர் சொல்றாங்களே, அது உண்மையா பொய்யாங்கிறத பத்தி இவர் தான் சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் நினைக்கிறேன்.
அவங்க இதை பற்றி எதுவும் விளக்கம் சொல்வதாக தெரியல சார். அது இந்த நேற்று நடந்த நிகழ்வுல ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, அந்த நியூஸ் எயிட்டீன்ல கார்த்திகை செல்வனை நீ நேர்மையானவராக இருந்தால், நேர்மையான நெறியாளராக இருந்தால் எங்கள் மீது குற்றம் சுமத்துகின்ற அவரோடு எனக்கு நேருக்கு நேர் ஏற்பாடு செய், நிகழ்ச்சி ஏற்பாடு செய், நாங்க பேசுறோம் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல ஒரு சவால் விட்டாங்க. கார்த்திகை செல்வன் அந்த எதிர்த்தரப்பு நபர்களிடமும் பேசிட்டு அவங்க தயார்னு சொன்னாங்க. அதனால நாங்க நீங்க தேதி சொல்லுங்க, நாங்க அன்னைக்கு நடத்துறோம் அப்படின்னு கார்த்திகை செல்வன் நியூஸ் நியூஸ் எயிட்டீன்ல இருந்து பதில் சொல்லிட்டாங்க. அவங்க அப்படி சொன்ன உடனே இந்த பக்கத்துல ஜகா வாங்கிட்டாங்க. இதெல்லாம் கிடக்கட்டும், தள்ளி வைங்க, பெரியார் பற்றி விசாரிக்கணும், பெ பெரியார் பற்றிய ஒரு விவாதத்தை நடத்தணும், அதற்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி அவர்களோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோ எங்க கூட என் கூட வந்து பேசட்டும் அப்படின்னு கோல் போஸ்டை தள்ளி வச்சுட்டாங்க.
<laughs> குற்றம் சுமத்தியவர் யாரோ அவர் வந்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். யார் மேல் குற்றம் சுமத்தப்பட்டதோ அந்த சைட்ல இருந்து முதல்ல சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்தோ சீமான் சைடு ரெண்டு ஒண்ணு தானே சொன்னாங்க, நாங்க வந்து நீங்க வந்து நேர்மையாளராக இருந்தா நீங்க வந்து அவர் அவருடைய இதை பப்ளிஷ் பண்றீங்களே எங்களையும் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க. இவங்க சரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? இதே மாதிரி தான் பெரியாரை பற்றி பெரியார் அதை சொன்னார் இதை சொன்னார் அப்படின்னாங்க. உடனே இவங்கெல்லாம் பெரியார் ஃபாலோவர்ஸ்லாம் சொன்னாங்க, இல்லை அவர் அப்படி சொல்லலை, அது அவருடைய வார்த்தைகள் இல்லை, புராணத்துல என்ன இருக்குங்கிறத கோட் பண்ணாரு. உடனே இவரும் சொன்னாரு, இல்ல பெரியார் அப்படிதான் சொன்னாரு அப்படின்னாரு. சரி அப்ப நீங்க ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னா, அதான் புஸ்தகம் எல்லாம் நாட்டுடைமை ஆக்காம வச்சிருக்கீங்களே, எங்க இருந்து ஆதாரத்தை காட்டுறது? ஏன் நாட்டுடைமை ஆக்கலன்னா புஸ்தகம் காப்பியே கிடைக்காதா? இது ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. இந்த மாதிரி இது ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் எட்டு விழுக்காடு வாக்குகள் வாங்கியவர், அவர் வந்து இந்த மாதிரி பேசுறதுங்கிறது கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமா இருக்கு.
நேற்று மாலை முரசு தொலைக்காட்சியில நீங்க நன்றாக கருத்துக்களை முன்வைத்து பேசினீங்கன்னு நண்பர்கள் சொல்றாங்க சார்.
என்ன பொருள் சார்? அந்த நிகழ்ச்சியை பற்றி கொஞ்சம் சொல்லிருங்க.
இல்ல, அதுல அ, இவர் வந்து கவர்னர் வந்து சொல்லியிருக்காரு, பட்டியலினத்தை சேர்ந்த ஒருவர் முதல்வராக வர வேண்டும் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தியிருக்காரு.
சிஎம்
அது முதல்ல என்னைய ஆரம்பிக்க சொன்னாரு தம்பி வந்து, தம்பி தமிழரசு. நான் சொன்னேன் அது சரியா தான், அவருடைய ஆசையில வந்து எந்த தவறும் கிடையாது, சரியா தான் சொல்லியிருக்காரு. அ, அதே மாதிரி அ, அவரால் செய்ய முடிய செய்ய முடியிற ஒரு காரியம் நிச்சயமா இருக்கு. இப்ப முதல்வராக வந்து பட்டியலத்தை சேர்ந்தவர் ஆக்குறதுங்கிறது இவர் கையில இல்லை. ஆனா இவரால் செய்ய முடியிற காரியம் ஒண்ணு இருக்கு. நான் நான் ஆளுநரும் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்திட்டு ராஜினாமா பண்ணிட்டு ஒன்றிய அரசுல ஒரு பட்டியலை சேர்ந்தவங்களை போடுங்கன்னு சொல்ல முடியும் இவரால். ஏன்னா அந்த போஸ்ட் இவர்கிட்ட தான் இருக்கு. அதையும் செய்வார் என்று நம்புகிறேன் அப்படின்னா நிஜமாவே அதை செய்வார்னு சொல்லி நான் நம்பினேன்.
இருக்கு.
ஸோ அப்புறம் வந்து இதை இவர் சனாதனம் பத்தி பேசுறவரு, இவர் வந்து வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லி சொல்றவரு, இவர் வந்து எப்படி இதுல பட்டியலிருந்து சேர்ந்தவங்களை வந்து ஆதரிக்கிறேன்னு சொல்றது வந்து கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி விவாதம் ஆரம்பிச்சது. அதுல நித்யானந்தம் ஐயா வந்து நான் வந்து சனாதனத்தை ஆதரிக்கிற கருத்துக்களை சொன்னேன்னு சொல்லி என்னைய பத்தி சொன்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், இல்லைங்க நான் அதை ஆதரிக்கல, சனாதனத்துல சில நல்ல சொ இது இருக்கு, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லி சனாதனத்துல இருக்கு, அதை நான் பார்த்துருக்கிறேன். ஆனா ஆஹ் இதுல வந்து சனாதன தர்மம் வந்து வர்ணாசிர தர்மத்தை ஆதரிக்குதுங்கிறது உண்மை, அதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீங்க வந்து என்னுடைய கருத்துக்களை மாறுபடுவதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது, ஆனா என்னுடைய கருத்துக்களை திருத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி, அட்லீஸ்ட் சில விஷயமா அது நல்லதா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டீங்களே, அந்த வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா ஆஹ் மார்க்சியத்தை பத்தி அவர் சொன்ன சில கருத்துக்கள் தான் ரொம்ப சாரி ரொம்ப சூடாக்கிடுச்சு விவாதத்தை.
மார்க்சியத்தை பற்றி ஆளுநர் சொன்னது இருக்கு சார், இவர் சொன்ன நித்யானந்தம்.
நித்யானந்தம் இல்ல இல்ல அது அதான் நான் சொன்னேன் நான் சொன்னேன் ஆளுநருக்கு வந்து எந்த புரிதலும் கிடையாது, இதுதான் உண்மை. அவருக்கு எந்த புரிதலும் கிடையாது. அவர் வந்து மார்க்சியம் வந்து இந்த கம்யூனிசம் வந்து நாட்டை கெடுதலுக்கு உள்ளாக்கிடுச்சுன்னு சொல்லுவாரு. உடனே கம்யூனிசத்தை ஃபாலோ பண்றவங்க கம்யூனிசம் வந்ததுனால என்னென்ன நன்மைகள் நடந்ததுன்னு சொல்லிட்டு வாதத்துக்கு தயாரா இருக்கீங்களா கேட்டா ஓடி போயிடுவார். இதுதான் சரியான வார்த்தை, ஓடி போயிடுவார். தமிழ்நாட்டு கல்வி நிலையங்கள் வந்து முதல் ஃபர்ஸ்ட்ல வந்து ஒண்ணு கூட இல்லைன்னு சொல்லி சொல்லுவாரு. அடுத்த நாளே உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன உங்களுக்கு ஐஐடி தெரியலையா, பிரசிடென்சி காலேஜ் தெரியலையா, இது நம்ம இன்னொரு கல்லூரி இருக்கு லோயலா காலேஜ், அது தெரியலையா அப்படின்னு சொல்லி வரிசையா லிஸ்ட் கொடுப்பார். விஐடி தெரியலையா, வரிசையா லிஸ்ட் கொடுக்கும்போது பதிலே சொல்ல மாட்டார், ஓடி போயிடுவார். இதை ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு அவரு. இந்த நான் நான் அதுக்கு ஒரு டேர்ம் வச்சிருக்கேன், இந்த தூவி விட்டு ஓடுறதுன்னு சொல்லி. அது ரொம்ப தப்பு. ஆளுநர் பதவியில உட்கார்ந்துருக்கிற ஒருத்தர் அது மாதிரி கண்டிப்பா செய்யக்கூடாது. It's very wrong. ஆனா அதை செய்யறாரு அவரு.
அதை நான் சொன்னேன் நான். அதனால இவருடைய கருத்துக்களுக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்க முடியும்? இவர் ஆளுநராக இருக்காருங்கிறனால இவர் பேசுறதுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டியிருக்கு. மற்றபடி அவர் வந்து எந்த புரிதலும் இல்லாம தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுதான் உண்மை.
கீழ் கீழ்வெண்மணியில நடந்த வன் செயல்களை பற்றி பேசும்போது அதுல நாற்பத்தி நாலு பேர் உயிரோடு கொளுத்தப்பட்ட இடத்துல அவங்க வந்து ஒரு நினைவகம், சிபிஐஎம்ல இருந்து ஒரு நினைவகம் கட்டியிருக்காங்க. அப்படி நினைவகம் கட்டுவது தேவையில்லை, அது அந்த சமூகத்துல அந்த இடத்துல வாழ்ந்தவர்களுக்கு என்ன முன்னேற்றத்தை கொடுத்திருக்குது அப்படின்னு கேக்குறாரு. இதே வார்த்தைய உலகத்தில் உயர்ந்த சிலை அப்படின்னு சர்தார் பட்டேல் சிலை கட்டும் போது கேட்பாரா?
கேட்கணும்ல, கேட்டா எல்லாத்தையும் கேட்கணும்ல.
கேட்கணும்ல. எல்லாம் எல்லாருமே கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் பேசுறாங்க சார். இதுல யாராவது ஒருவர் மட்டும் மோசமாக பேசுகிறார், பொய்யாக பேசுகிறார்னு சொல்ல முடியுமாங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா எல்லா எல்லா இடங்கள்ல இருந்தும் பொய் பொய்களே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு யுகத்துல காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்க, ராஜாவை வந்து இதுல வந்து ஓப்பனா த்ரெட் பண்ணாங்களே.
ம்.
திமுகவுடைய எம்பி ராஜா வந்து ஆர் ஆர் ராஜா வந்து ரொம்ப அதிகமாக பேசினா இடி அனுப்பி விட்டுருவேன்னு சொல்லி ஒருத்தங்க சொன்னாங்க, பிஜேபி சேர்ந்த ஒருத்தங்க. இதை விட என்ன கேவலம்.
அதான் இன்னைக்கு கூட ஒரு நாளிதழில் ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க சார். அந்த ஸ்டோரியில பிஜேபி சார்ந்தவர் வந்து பிஜேபி அல்லாதவர்கிட்ட நம்ம இந்த டீலை முடிச்சுக்கிட்டோம்னா ஃபர்தரா இனி ஐடி ரைடு எல்லாம் எதுவும் வராதுன்னு ஒரு டீல் முடிச்சதாக எழுதியிருக்கிறாங்க. எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்? அப்படிலாம் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொன்னதாக யாரை சொல்றாங்களோ அவங்களுடைய சோ நெருக்கமானவர்களே வந்து ஐடி ரைடுக்கு உள்ளானவர்களாக இருக்கிறார்கள்.
ஆமா,
இப்படி பல கதைகள் சுத்தி சுத்தி ஓடிட்டு தான் இருக்குது. நவீன தமிழகத்தை உருவாக்கியது திராவிடம்ங்கிறது அடுத்த செய்தியாக, இந்தியர்களுக்காக உருவானது தேசிய கல்விக் கொள்கைன்னு பீகார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பேசியிருக்கிறார் சார். அதாவது இங்க இருந்து பீகார் போனதுக்கு அப்புறமும் தேசிய கல்விக் கொள்கையை எல்லா ஆளுநர்களும் ஏன் உயர்த்தி உயர்த்தி பிடிக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி எனக்கு விடை தெரியாத கேள்வியாக இருக்கு சார்.
அப்படி பேசி அவரு கேரளால இருந்து பீகார் போனது ஒரு சின்ன ப்ரொமோஷன் மாதிரிங்க. ஏன்னா கேரளா ஒரு சின்ன மாநிலம், பீகார் வந்து ரெண்டு காரணம், பீகார் பெரிய மாநிலம். அடுத்து அவங்க ஆளுங்கட்சி ஆளுகிற ஒரு இடத்துலயே வந்து அவர் போயிட்டாரு. அங்க போனதுக்கு அப்புறமா அவர் வந்து நிதிஷ்குமாரை எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி கட்டிங் டு சைஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான வேலைகள் ஈடுபடுவாங்க நம்பிக்கையோட அவர் அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா அதுதான் எல்லா இது எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள் உள்ள ஆளுநர் அத்தனை பேரும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க நிதிஷ்குமார் வந்து ஆளுங்கட்சிக்கு அனுசரணையா இருக்காருன்னா கூட தன்னுடைய ஃப்ரெண்ட்லி பார்ட்டிஸை வந்து ஒழிச்சு கட்டுறது தான் அவங்க முதல் வேலையை வச்சிருக்காங்க. சிவசேனா, ஏடிஎம்கே, நிதிஷ்குமாரே போகிற எலெக்ஷன்ல ஒழிச்சு கட்டினாங்க, அதனால அங்கே அனுப்பியிருக்காங்க. எல்லாருக்கும் தங்கர்ட்ட இருந்து ஒரு பாடம் படிச்சுக்கிட்டாங்க. மேற்கு வங்க கவர்னர் அந்த தங்கர் வந்து இது ரொம்ப ரொம்ப இதா ரூட்லி அண்ட் க்ரூட்லி வந்து அவர் வந்து இவங்களை மம்தா பானர்ஜி எதுக்கெடுத்தாலும் எதிர்த்துக்கிட்டு மரபு மீறிய செயல்களில் ஈடுபட்டார். அவருக்கு என்ன கிடைச்சது? அவருக்கு வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் கிடைச்சது. அது இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு இன்சென்டிவா இருக்கு. கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் அதை ஆதரிச்சு பேசணும்னா நமக்கும் நாளைக்கு இதை விட ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாரு.
நண்பர்கள் இங்க போடுறாங்க. நான் எதிரே டிவி எதுவும் வைக்கல, எந்த செய்தியையும் காலையில் பார்க்கவும் இல்லை. நான் பேப்பர் இப்ப மட்டும்தான் பார்த்தேன். மதுரை சீனிவாசன் பாஜக தலைவராக பொறுப்பேற்கிறார், நியமிக்கப்பட்டிருக்கிறார்னு ஒரு செய்தியை நண்பர்கள் இங்க ஷேர் பண்றாங்க.
ஓஹோ, நானும் பார்க்கல, எந்த டிவியும் பார்க்கல.
பார்க்கல. தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு வழி அனுப்பும் புதிய தலைவர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு மகா கணபதி போட்டிருக்கிறாரு. ஆஹ் அந்த அறிவிப்பு, ஆமா,
நிச்சயமா வாழ்த்துக்கள். யாரு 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 தலைவரா எந்த கட்சிக்கு வந்தாலும் அது ஒரு மரபு, நல்ல மரபு, நம்ம வாழ்த்து சொல்றது.
மரபு வாழ்த்து சொல்றோம்.
நிச்சயமா வாழ்த்து சொல்றது.
அதான் அந்த அறிவிப்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால், நண்பர்கள் சொல்றது உண்மையாக இருந்தால் பேராசிரியர் ராம ராமசீனிவாசனுக்கு நமது வாழ்த்துக்களும் அப்படின்னு சொல்றோம். அவருடைய காலத்திலேயாவது, அவர் தலைவராக இருக்கக்கூடிய நாட்கள்லையாவது பாஜக இங்கு வேர்பிடிக்கும்ங்கிற நம்பிக்கையில தலைவரை போட்டிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதற்காக அவர் என்ன என்னென்ன வித உத்திகளை கையாண்டு இங்கு பணி செய்ய போகிறார்னு பார்ப்பதற்கு நாமும் ஆவலோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, பாஜக வந்து கிராமங்கள்ல வந்து வேர் பிடிச்சிருக்குங்கிறது உண்மைதான். அது யாராலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு மூணு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு பத்து பேர் இருக்காங்கிறது வந்து உண்மைதான். ஆனால் அதற்காக கையாண்ட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா அது ஒரு பெரிய விவாதமாயிரும்.
Okay sir. அடுத்த இந்த தேசிய கல்விக் கொள்கை பற்றி ஆரிஃப் முகமது கான் வரவேற்று பேசுறாரு. அதே சமயத்துல நேற்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் நேற்று இங்க ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாரு அறிவாலயத்துல. மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படக்கூடிய பல்கலைக்கழக மானியக் குழு அப்படின்னு மானியக் குழுவினுடைய வரைவு வழிகாட்டுதல்களை, வரைவு நெறிமுறைகளை கண்டித்து எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் அனைவரும், மாணவர்கள் அனைவரும், மாணவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் யூஜிசிக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், எதிர்ப்பு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு கால் கொடுத்திருக்கிறாரு. அதற்கான பணிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி இன்று காலையிலிருந்து செய்யும் அப்படின்னு மாணவர் அணி செயலாளரும் தலைவரும் காஞ்சிபுரம் எம்எல்ஏவுமான எழிலரசனும் நேற்று ஒரு கருத்தரங்கத்துல சொன்னாரு.
இந்த இரண்டு டெவலப்மெண்ட்ஸும் அந்த சைட்ல இருக்கு சார். அவங்க வீதிகளுக்கு எடுத்துட்டு வர்றாங்க.
நம்ம அது வரவேற்க தகுந்தது தான். Peaceful demonstration and peaceful protest under the norms of constitution of இந்தியாங்கிறது வரவேற்க தகுந்தது தானே. அதுதான் ஜனநாயகம்.
ஜனநாயகம். கேப்டன் வந்து இந்த மாதிரி ஒரு தலைப்புச் செய்திகளை எந்த நியூஸ் சேனல்லையும் நான் பார்க்கவில்லையே அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா அதை சொன்ன நண்பருக்கு டெல்லி கூட ஹாட்லைன் இருக்காங்க. <laughs>
உறுதி செய்யப்படாத செய்தி, உறுதி செய்யப்படாத செய்தின்னு அவரே சொல்லிட்டாரு சார். அப்போ உறுதி செய்யப்படாத செய்தியை எடுத்து நீங்க போடுறீங்கிற நம்பிக்கையில, நீங்க டிவி பார்த்துட்டு போடுறீங்கிற நம்பிக்கையில நாங்களும் பேசிட்டோம்.
ஆமா. <laughs>
அதனால தவறுதான் அது. இப் இப்படித்தான் நாம நம்ம நிலைமை இருக்குதுங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு.
<laughs>
உறுதி செய்யப்படாத தகவல்கள், பொய்யான செய்திகள், மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன், இது எல்லாமே வந்து அடுத்து இன்னும் ஒரு வருடம் ஒரு வருட காலத்திற்கு நம்மிடம் சுழன்று சுழன்று அடிக்கும்.
அல்லது அரைகுறை உண்மைகள், அரைகுறை உண்மைகள் முழு பொய்யை விட ஆபத்தானது.
அது அரைகுறை உண்மைகள்.
நேற்று நித்யானந்தம் சொன்னாரு, நீங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, திருப்பதி தேவஸ்தானம் வந்து முப்பதோ நாற்பதோ வேறு வந்து ஷெட்யூல் பட்டியலத்தை சேர்ந்தவங்களை வந்து ப்ரீஸா போட போறாங்க கோயிலில் பூஜை பண்றதுக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அது முழு விவரத்தை நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க. அவங்க வந்து ஷெட்யூல் காஸ்ட்லாம் இருக்கிற லொக்காலிட்டியில வந்து திருப்பதி கோயிலுடைய இமேஜை வந்து அங்கே வந்து ஒரு சின்ன குட்டி கோயில் கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களாம். அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த கோயிலில் பட்டியலத்தை சேர்ந்தவங்களை நாங்கள் வந்து பூஜை பண்ண சொல்ல போகிறோம். அதாவது ஷெட்யூல் காஸ்ட் ஏரியாவில் வந்து அப்பர் காஸ்ட் வந்து போயிடக்கூடாது. இதுதான் உண்மையான உள்நோக்கம். இதுல என்ன புரட்சி இருக்கு?
இப்படியே தான் ஓடுது அவங்களுடைய. இன்னொரு செய்தி சார், பெரும் செல்வம் உள்ள கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏழாயிரத்தி நூத்தி பதிமூணு கோடி ரூபாய் அவருடைய கேஷாகவும் கேஷ் இன் கேஷ் ஆன் ஹேண்டும் பேங்க் பேலன்ஸுமாக இருக்கு. ஏழாயிரத்தி நூத்தி பதிமூணு கோடி ரூபாய் அவங்க கையில இருக்கு அப்படின்னு ஆண்டு தணிக்கை அறிக்கையின்படி இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆளுங்கட்சி ஜெயராம் ரமேஷ் வந்து ரொம்ப அழகா ஆதாரம் கொடுத்தாரு. இடியை எப்படி நீங்க பயன்படுத்துறீங்க, ஒன்று மிரட்டல் மூலம் நீங்க வந்து அந்த எலக்ட்ரல் பாண்டு வாங்குனீங்க, அல்லது ரெய்டு பண்ணி நடத்திட்டு அதுக்கப்புறம் எலக்ட்ரல் பாண்டுக்கு அவங்க வாங்கணும்னு அந்த ரெய்டுடைய ரிசல்ட் வந்து நீங்க வந்து நல்லன் வாய்டாக்கி விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதெல்லாம் நிச்சயமா பயன்படுத்துறாங்கன்னு தான் தோணுது.
தோணுது. Okay sir.
இது தவிர இன்னும் ஒரு செய்தி சார். சட்டவிரோத குடியேற்றம் தொடர்பாக சரியான முடிவை பிரதமர் மோடி எடுப்பார்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. அதாவது அங்க ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேல இந்தியர்கள் இருக்கிறாங்க, அதனால அவர்களை என்ன செய்வது என்ற முடிவை பிரதமர் மோடி எடுப்பார் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு. அது தவிர அங்க நேற்று இந்திய பிரதமரும் டொனால்ட் ட்ரம்ப்பும் பேசிய பேச்சில் பேச்சு குறித்து வந்திருக்கிற செய்தி குறிப்புல அந்த இந்த ஒரு லைன் எனக்கு ரொம்ப முக்கியமாக உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு தோணுச்சு சார். இந்தியாவின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களை கொள்முதல் செய்வதன் முக்கியத்துவத்தை பிரதமர் மோடியிடம் அதிபர் ட்ரம்ப் எடுத்துரைத்தார் அப்படிங்கிறது, அதற்கு பொருள் என்ன அப்படிங்கிறது முக்கியமான கேள்வியாக வருது சார்.
சைனாவை கண்டெயின் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அதுக்கு பொருள். அதில் என்ன பண்ண, சைனாவோட நம்மளை மோத விட்டுட்டு டேமேஜ் எல்லாம் நமக்கு வர விட்டுட்டு அவங்க அதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்ப்பாங்க. இது வல்லரசுகள் வழக்கமாக செய்கிற ஒரு கேம் தான்.
அது அவங்க கிட்ட வெப்பன்ஸ் வாங்குங்கன்னு வேற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு சார்.
ஆமாம், அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, America is a warring nation.
அப்போ
அவங்களுடைய ஃபேக்டரியில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுல விற்றுக்கிட்டே இருக்கணும். ஆயுத தொழிற்சாலை.
ஓகே சார், இன்று எடுத்த செய்திகளை பேசிட்டோம், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.